சொல்லு இப்ப உங்க மனநில சரி அழிச்சா இல்லையா சீனு ராஜசேகர் லீவு நாட்கள்ல இந்த மாதிரி மலைப்பகுதிகளை சுத்தி பார்க்கறதுதான் என்னுடைய வழக்கம் அப்படி ஒரு நாள் நான் போனப்போ அதோ தெரியுது பாருங்க கட்டடம் அந்த கட்டடத்துல ட்ரில் மாஸ்டர்னுடைய தலைமையில வெடிகுண்டுகள் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க அன்னைக்கு இன்னும் கரஸ்பாண்ட் ஊர்ல இல்ல அவர் ஊர்ல இருந்து வந்த உடனே இத பத்தி நான் புகார் பண்ண போறேன்னு அவங்கள விரட்டிட்டு வந்தேன் அன்னைக்கு சாயந்திரமே குட் ஈவினிங் சார் ஏதோ தெரியாம செஞ்சுட்டேன் நடந்தது மறந்து மன்னிச்சிடுங்க சார் உன் முகத்தை பாக்குறதுக்கே நான் வைக்கப்படுறேன் நீங்க தேச விரோதமான காரியம் மட்டும் இல்ல எத்தனை உயிர்களை குடிச்சிருக்கோ எத்தனை உயிர்களை குடிக்க போவதோ எல்லாம் மன்னிப்பே கிடையாது வெளியே போங்க நீ நான் போய் எடுத்துட்டு வா இருடா நானே போய் எடுத்துட்டு வரேன் ஹாய் ஆல் ஆஃப் யூ கம் ஹியர் இந்த பாள நான் போடுறேன் யார் பிடிக்கிறீங்களோ அவங்களுக்கு அஞ்சு முத்தம் மை டியர் உனக்கு உங்களுக்கு சத்துடா ஓகே எதிர்காலம் என் உள்ளத்தில் தெரிகிறது ஒளிமயம் என்னையும் என் குடும்பத்தையும் அழிக்க நினைச்ச மாதிரி உங்களையும் அழிக்கிறதுக்காக அவங்க திட்டம் போட்டிருக்காங்க அதனாலதான் அந்த பந்துல டைம் பாம் வச்சிருந்தாங்க அத பார்த்த உடனே எனக்கு சுயநனு வந்துருச்சு நான் பைத்தியக்காரன் ஆயிட்டதுனாலதான் என்ன கொல்லாம விட்டுருக்காங்க இனிமே அவங்கள பழி வாங்குற வரைக்கும் எனக்கு சுயநனவு வந்ததா தெரிய வேண்டாம் பைத்தியமாவே நடிக்கிறேன் எஸ் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே இருட்டினில் வெளிவரும் தயங்காதே ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே பாலு கரஸ்பாண்டர் வந்ததும் அதோ தெரியுது பாரு அங்க அவரை கூட்டிட்டு வா அம்மா நீ சொன்னத போகாது அங்கு பலமா டில்லே நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன் நீ பாட்டு போயிட்டது என்ன அர்த்தம் இருப்பா யோ டில்லியா நான்! <laughs> © bf ハハハハ D'hoar <laughs> மரியாதே அவங்களை கட்டி போடு பாத்த வேட்டா வேட்டா நானே கட்டி போடுறேன்

அப்படியே நட <test Springs th Volume> <tbus horror waves> <t avaient> அந்த துப்பாக்கி இருந்து ஒரு சின்ன பொறி நீ செஞ்சு வச்சிருக்கிற இந்த மேல ஏற்பட்டதுனா நானும் க்ளோஸ் நீயும் இந்த இடமே க்ளோஸ் நம்பர் வருது அடிச்சா செம்தியா வருது ஏம்பா போன் அடிக்குது போன் அடிக்குதுங்கறாங்களே இது அது என்னப்பா இதெல்லாம் பாத்தீங்களா அக்கிரமத்தை உங்க பள்ளி கொடுத்த பேரால வெடி மருந்து தயார் பண்றாங்க யாரு வேற யாரு அந்த ராஜசேகர் பா போலீஸ்க்கு போன் பண்ணுங்க நோ நோ மிஸ்டர் ராஜசேகர் இதெல்லாம் சம்பந்தப்படுத்த மாட்டார் அவரை கேட்காம நான் என்ன முடிவு எடுக்க முடியாது என்னனு கேப்பீங்க இதெல்லாம் பத்த வச்ச வெடிக்குமானு கேப்பீங்களா ஏன் சார் பட்டாஸ் கடையே வச்சிருக்கானுங்க என்ன எல்லாம் புஸ்வானன்றீங்களா மிஸ்டர் ராஜசேகருக்கு நான் இப்பவே ஃபோன் பண்றேன் நான் மார்னிங் ஃபிளைட்ல புறப்பட்டு வந்துடுறேன் அது வரைக்கும் எதுவும் செய்ய வேண்டாம் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் நான் வந்ததுக்கு அப்புறம் முடிவு எடுத்துக்கலாம் ஓகே அடிக்காதீங்க சார் அடிக்காதீங்க சார் நான் உண்மையை சொல்லிடுறேன் சொல்லு இந்த வெடிகுண்டில செய்ய சொன்னது சொன்னது யார் இந்த வெடிகுண்டில செய்ய சொன்னது சொல்லுங்கடா சொல்லு அவர்தாங்க

உங்களையும் போலீஸ்ல பிடிச்சிருவாங்களே பரவாயில்ல சார் என்னுடைய நேர்மையில எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு ஆனா அவங்க போலீஸ தான் ஆகணும் வெரி குட் உங்க நேர்மைய நான் ரொம்ப பாராட்டுறேன் மார்னிங் சார் வாங்க இன்ஸ்பெக்டர் வாங்க கட்டத்துக்கு புறம்பா வெடிகுண்டுகள் தயாரிச்ச கூட்டத்துக்கு நான் தான் தலைவர் வந்து ஒத்துக்கிட்டு தயவு செய்து இந்த போலீஸை பிடிச்சு குடுத்தராதீங்கன்னு கெஞ்சினார் பிஸ்ட் மைக்கேல் ஆனா நான் ஒத்துக்க மாட்டேன்ட்டேன் வேல் மிஸ்ட் லவ் இன்ஸ்பெக்டர் இது ஓகே தற்கொலை மைக்கேல் ரொம்ப நல்லவர் அவமானம் தாங்காம தற்கொலை படிக்கிட்டார் நினைக்கிறேன் பாவம் வெரி குட் மேன் ஏன் இப்படி பண்ணார் தெரியல அவருடைய கை இவங்க எல்லாம் ஆடிக்கிட்டு இருந்திருக்காங்க எழுதுவர் அவர்தான் தான் அவங்க எல்லாம் வெறும் அம்புகள் தான் அவங்க நீ அரச் பண்ணிக்கீங்க மைக்கேல் பாடியை மட்டும் போஸ்ட்மார்ட்டம் பண்ண உடனே எங்கிட்ட ஒப்படைச்சிருங்க அவருக்கு நானே நல்ல ரகம் செய்யறேன் அது என்னுடைய கடமை மிஸ்டர் குமார் கெடு முடிய இன்னும் பத்தே நாள் தான் மூணு முழ கைத்த எப்ப அனுப்பி வைக்க கயிறு உனக்கா எனக்காங்கிறத பத்து நாள் கழிச்சு முடிவு பண்ணுவோமா ஹலோ பெங்களூர் ஹோட்டல் மிராண்டாவா நான் ராஜசேகர் பேசுறேன் டான்சர் அர்ச்சனா கிட்ட கொஞ்சம் பேசணுமே ஹலோ அர்ச்சனா டாலிங் நான் தான் பேசுறேன் இந்த மெட்ராஸ்ல இருந்து கடத்திட்டு வந்தியே

வசந்தியை மீட்டுக்கிட்டு வந்துடுறேன் சார் அந்த ஹோட்டல் பேர் என்ன சொன்னீங்க ஹோட்டல் மிராண்டா டான்ஸ் ரச்சனா